மகாநதி சீரியலை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக காவேரி ஒரு வேலிட் பாயிண்ட் எடுத்து போலீஸ் ஸ்டேஷனில் வைக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ என்ன நடக்குதுன்னா, காவேரி நேராக வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க, அழுதுகிட்டே போகிறாங்க. ஒரு பக்கம் தாத்தாக்கு வந்து ஃபோன் பண்ணி, நான் போலீஸ் ஸ்டேஷன் தான் தாத்தா போயிட்டுருக்கேன் வாங்க அப்படின்னு சொல்ல, நானுமே லாயரை ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கேம்மா, நான் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்துட்டுருக்காங்க. இப்போ காவேரி ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. விஜய் அப்படின்னு ஓடி போயிட்டு, என்ன விஜய் கண்டிப்பாக ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல அன்பரசு, வெண்ணிலா, வெண்ணிலாவோட மாமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து காவேரியை பார்க்கும்போது ரொம்ப நக்கலாக சிரிச்சிட்டு இருக்காங்க ராகினி, பசுபதி. நல்லா வேணும், இன்னும் மாட்டுவ பாரு நீ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ என்ன நடக்குதுன்னா, அன்பரசு வந்து சொல்கிறார், இந்த வந்துட்டால கான்ட்ராக்ட் பொண்டாட்டி வந்துட்டால அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன் சொல்ல, ஒரே அவங்களுக்குள்ள ஒரே பேச்சு வாக்குவாதமாக நடந்துட்டு இருக்கு. இப்போ என்ன சந்தகடை மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் போலீஸ் வந்து வெளியில் போனவர் உள்ள வராரு. வந்தோன்னே, சார் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, விஜய் வந்து நிரபராதி, அவர் மேலே எந்த தப்பும் கிடையாது, இவர் பையனை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக விஜய் மேலே பழி சுமத்திட்டாரு அப்படின்னு சொல்லி அன்பரசு வந்து காவேரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, திரும்பவுமே காவேரி ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க. சார், விஜய்க்கு வந்து இப்போ கேஸ் கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னா, வெண்ணிலாவோட அம்மா அப்பாவை ஆக்சிடென்ட் பண்ணி கொலை பண்ண சொன்னார் அப்படின்னு தானே கேஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ வரைக்கும் ஏன் வெண்ணிலா வந்து விஜய் தான் நான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு நிற்கிறாங்க, சொந்த அப்பா அம்மாவை கொன்னாலும் பரவாயில்ல நான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லி சொல்கிறாங்களா? இதுலேருந்தே தெரிய வேணாமா சார், விஜய் வந்து இந்த மாதிரி ஒரு தப்பை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம்மா, அவர் சொல்கிறதும் வேலிட் பாயிண்ட் தானே அப்படின்னு உடனே வெண்ணிலாவோட மாமா அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாரு. ஐயோ, நம்மளை கோத்து விட்டு பசுபதி எஸ்கேப் ஆயிட்டானோ அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்குது. உடனே முழிச்சிட்டு என்ன சொல்கிறதுன்னு தெரியாம, ஆமாம் சார், எப்படியோ என்னோட அக்கா புருஷனை கொண்டவங்களை வந்து கண்டிப்பாக நம்ம தண்டனை வாங்கி கொடுத்தே ஆகணும் சார், இவனை விட்டுறாதீங்க அப்படிங்கிற மாதிரி டைவ் அடிக்கும் போது வெண்ணிலாவும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், ஆமாம் சார் அந்த விஷயமே எனக்கு தான் இப்போ தான் தெரியும், தெரிஞ்சுதான் அதிர்ச்சி ஆகிறேன் அப்படின்னோடனே, அப்புறம் ஏமா இப்போ இவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு இன்னும் நினைக்கிறேன் அப்படின்னோடனே வெண்ணிலாவுக்கு வந்து பதிலே இல்லை. பார்த்தீங்களா சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து காவேரி வந்து விஜய்க்கு சப்போர்ட்டாக நிற்கிறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, விஜய் இப்படி பேசிட்டே இருக்கும்போது என்னதான் இருந்தாலும் கேஸ் கொடுத்துருக்காங்கல்லம்மா, வாபஸ் வாங்கினா தான் என்னால் எதுவும் பண்ண முடியும் அப்படின்னு போலீஸ் வந்து சொல்ல, இப்போ ஒரு பக்கம் காவேரியை வந்து ஃபோன் பண்ணுறாங்க. கங்காவோட வீட்டுக்காரர் இருக்கார் இல்லையா குமரன். ஸோ அவர் வந்து காவேரிக்கு ஃபோன் பண்ணிவிட்டு என்னாச்சு, ஏன் இன்னும் வரல அப்படின்னா, நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் வந்துடுறேன்னு சொல்லுங்க அப்படின்னு சாரதாட்ட சொல்லிருங்க அப்படின்னு காவேரி சொன்ன உடனே, இப்போ குமரன் வந்து கொஞ்ச நேரத்தில் வந்துடலாத்த அப்படின்னு சொன்னோடனே சாரதா ஆடுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கா, ரொம்ப ஆடிட்டு இருக்கா, இப்போ அவ எங்கே இருக்கா எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்னு. காவேரி வீட்டில் ஒரு பக்கம் ரொம்பவே சத்தமாக இருக்குது. ஸோ இப்போ வந்து அட்வொகேட்டை கூட்டிகிட்டு ஒரு பக்கம் வந்து தாத்தா வந்து வந்துடுறாரு. ஸோ இதையும் தாண்டி என்ன இந்த பிரச்சனை எப்படி சால்வ் ஆகும், என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்படி இருக்குது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.